அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட எப்பொழுதுமே ரெண்டு மலக்குகள் இருக்காங்க. ஒருத்தவங்க நன்மை எழுதுறாங்க, இன்னொருத்தவங்க நாம் செய்யக்கூடிய தப்பு தவறு தீமைகளை எழுதுறாங்க. இன்னைக்கு நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன். நாம் அதை ஒரு தடவை சொன்னால் அதிகப்படியான நன்மைகளை எழுதுவதற்கு மலக்குகள்கிட்ட போட்டி வருதாமா. போட்டி போட்டுட்டு மலக்குகள் வர்றாங்களாம். நான் தான் இதனுடைய நன்மை எழுதுவேன், இல்லை இல்லை நான் தான் எழுதுவேன், இந்த நன்மையை நான் தான் அல்லாட்ட கொண்டு போய் காமிப்பேன், இந்த நன்மையை நான் தான் அல்லாட்ட கொண்டு போய் காமிப்பேன் என்று மலக்குகளிடத்திலே போட்டி நடக்குமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்ன அது, என்ன அவ்வளவு உயர்தரமான துவா? மலக்குகள் போட்டி போட்டு கொண்டு எழுதி எடுத்துக்கொண்டு அல்லாவிடத்திலே காண்பிக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு மகத்தான துவாவாக இருக்கும். அதை தான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கும் எனக்கும் பார்க்கிற அனைவர்களுக்கும் சிறந்த பலனை தரும் என்று நான் நம்புகிறேன். புகாரி ஷரீஃப் என்கின்ற ஒரு அதி அற்புதமான நாயகத்தின் நபிமொழிகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நபிமொழி தொகுப்பு நமக்கு தெரியும். இந்த புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சையதுனா ரிஃபாஅத் இப்னு ராஃபி ஜுர்கி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சஹாபி தான் அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நாங்கள் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து தொழுது கொண்டிருந்தோம். ரசூலுல்லாஹ் முன்னாடி இருந்து இமாமா நிற்கிறாங்க, பின்னாடி நாங்கள்லாம் மஅமூம்களாக முசல்லிகளாக நின்று நபியை பின்பற்றி தொழுது கொண்டிருந்தோம். பொதுவாகவே தொழுகையின் அமைப்பு ஒவ்வொன்றிலும் என்ன சொல்ல வேண்டும் என்பதை நபிதான் கற்றுக் கொடுத்தார்கள் இல்லையா? உங்களுக்கும் எனக்கும் எப்படி தெரியும்? நபி சொல்லிக் கொடுத்தார்கள், நாம் அதை பின்பற்றுகிறோம். நபி மொழி இல்லாமல், நபியின் வழிகாட்டுதல் இல்லாமல் இறைவனை வணங்குவதற்கு கூட முடியாது. முடியுமா? முடியாது. தெரியுமா? தெரியாது. நபி சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் தொழுகை எப்படி என்று கூட நமக்கு தெரியாது. எப்படி அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும் என்று தெரியாது. எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் தெரியாது. நபி தான் சொல்லிக் கொடுத்தார்கள். அதே மாதிரி அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்? எப்படி தக்பீர் கட்டணும், தக்பீர் கட்டின பின்னாடி என்ன ஓதணும், அதுக்கு பின்னாடி ருக்கு எப்படி செய்யணும், அதில் என்ன ஓதணும், சஜிதா எப்படி செய்யணும், அதில் என்ன ஓதணும், இதெல்லாம் ரசூலுல்லாஹ் தானே கற்றுக் கொடுத்தாங்க. அப்படி ரசூல் கற்றுக் கொடுத்த ஒன்றில்தான் தொழுகையிலே கியாம், அந்த நிலை நிற்குதல் முடிந்ததற்கு பிறகு குனிகிறோம், ருக்கு என்று சொல்லுவோம் அதற்கு. குனிந்ததற்கு பிறகு மறுபடியும் எழுகிறோம். அப்படி எழுந்த நேரத்திலே நாம் இமாமை பின்பற்றி தொழுதால் இமாம் சொல்லுவார் சமி அல்லாஹு லிமன் ஹமித சொல்லுவாரா? இதை சொன்னவுடன் நாம் என்ன சொல்லுவோம்? ரப்பனா வலக்கல் ஹம்த், இதான் சொல்லுவோம் இல்லையா? இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், இந்த ஹதீதை பாருங்கள். நாங்கள் நபிக்கு பின்னால் நின்று தொழுதோம். அன்று ஒரு நாள் நபி தொலை வைத்தார்கள். தலையை ருக்குவிலிருந்து தூக்கினார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமித ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொன்ன உடனே நான் சொன்னேன், என்ன சொன்னேன் தெரியுமா? ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இதுதான் அந்த திக்ர், அற்புதமான திக்ர். மறுபடியும் சொல்லுகிறேன், ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இந்த திக்கரை நான் சொல்லிவிட்டேன். எல்லாரும் நார்மலா ரப்பனா வலக்கல் ஹம்து மட்டும் தான் சொல்லுவாங்க, அதோட முடிச்சுக்குவாங்க. ஆனா இந்த சஹாபி ரிஃபாஅத் இப்னு ராஃபி அஸ்-சுரகி ரலியல்லாஹு அன்ஹு சேர்த்து நாலு வார்த்தையை சொல்றாங்க. இதனுடைய பொருள் என்ன? இறைவா, உனக்கே எல்லா புகழும், அதிகப்படியான புகழ், மனமிக்க புகழ், பரக்கத் பொருந்திய புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம். இதுதான் இதனுடைய அர்த்தம். தொழுகை முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பின்னாடி எல்லாம் நார்மலாக ஆன பின்னாடி ரசூலுல்லாஹ் பொதுவாகவே தொழுகை முடிந்த பின்னாடி சஹாபாக்களை பார்த்து திரும்பி உட்கார்ந்தவங்க, அதாவது முசல்லிகளை பார்த்து, முன்னால் கிபிலாவை நோக்கி நின்று தொலை வைத்த பெருமானார் அப்படியே 90 டிகிரியில் அப்படி நேரம் ஆப்போசிட்டாக திரும்புவாங்க, திரும்பி உட்காருவாங்க. உட்கார்ந்துட்டு திக்ரெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே கேட்டாங்க, யாருங்க உங்களில் இன்னைக்கு புதுசாக ஏதோ திக்ரு சொன்னாங்களே, உங்களை யாரு புதுசாக ஏதோ திக்ரு சொன்னாங்களே அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் சொன்னேன், இந்த சஹாபி சொல்றார், ரிஃபா ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் சொன்னேன், யார் ரசூலுல்லாஹ், நான் தான் சொன்னேன். என்ன சொன்னீங்க? ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி காட்டுறாங்க, ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி அப்படி சொன்னேன். அப்படியா, நீங்க தான் சொன்னதா? ரசூலுல்லாவினுடைய பெருந்தன்மையை பாருங்கள், எவ்வளவு தூரம் இந்த உலகத்திற்கு இப்படியான மகத்தான ஒரு மாமனிதர் இனிமேலும் கிடைக்கவே மாட்டார். உலக அழிவு நாள் வரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போன்று ஒரு வழிகாட்டி கிடையவே கிடையாது. எனவே தான் அல்லாஹ் உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்களுக்குமான வழிகாட்டியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கிவிட்டான், இறை தூதராக, இறுதி தூதராக. எவ்வளவு அழகான குணம். இன்னைக்கு சின்ன விஷயம் கொஞ்சம் மாத்தம் தெரிவிச்சிட்டாலே தலைவர் ஒரு மாதிரி சத்தம் போடுறாரு, கட்சியினுடைய ஒரு அடிமட்ட தொண்டர் ஒன்று செய்து விட்டா உனக்கு தான் தேவையில்லாத வேலையா, நீ ஏன் இதை பண்ற, உன்னைய பண்ண சொன்னா நான் சொன்ன மாதிரி நீ பண்ண வேண்டியதானையா, நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு பண்ற, அதிக பிரச்சனைத்தனமா இது என்று கேட்கிறோம், உதாசீனப்படுத்துகிறோம். அவருடைய அந்த முயற்சியை, அவருடைய அந்த திறமையை தட்டிவிடத்தான் இன்று நம்மிலே பலர் பார்க்கிறோம். ஆனால் பெருமானார் வழிகாட்டி அவர்கள் இல்லையா, நான் உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசிரியனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எவ்வளவு அழகான திக்ரை நீ சொல்லிட்டாப்பா, நீ எவ்வளவு அழகான திக்ரை சொல்லியிருக்கிறா, இந்த திக்ருடைய நன்மையை எழுதி எடுத்து அல்லாட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு 30க்கும் அதிகமான மலக்குகள், ஒரு மலக்கு இல்லை, ரெண்டு மலக்கு இல்லை, 30க்கும் அதிகமான மலக்குகள் போட்டி போட்டுட்டு இருக்காங்கப்பா. நீ சொன்ன அந்த திக்ரை எடுத்து எழுதி எடுத்து அல்லாவிடத்திலே கொண்டு நன்மையை சேர்ப்பதற்கு 30க்கும் அதிகமான மலக்குகள் போட்டி போட்டுக்கொண்டு எழுதுகிறார்கள். பார்த்தேன், நான் அதை கண்டேன், எனவே தான் ஆச்சரியப்பட்டு உன்னிடத்திலே கேட்டேன், யார் இந்த வேலையை செய்தது என்று. அந்த சாபிக்கு அப்படியே உள்ளமெல்லாம் குளிர்ந்து போச்சு. யா ரசூலல்லாஹ், அவ்வளவு சிறந்த திக்ரா இது, அவ்வளவு மகத்தான திக்ரா, அவ்வளவு பெரிய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய திக்ரா என்று ஆச்சரியப்பட்டு போனார். அவர் அப்படியே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கையை பிடித்து, நபியை இதை கற்றுத்தருவதற்கும் உங்களின் வழிகாட்டுதல் தான் எங்களை இப்படியான விஷயத்தை தூண்டச் செய்தது என்று சொன்னார். அன்பு சகோதரர்களே, இந்த ஹதீஸ் இப்படியே முடிகிறது.
இங்கே நமக்கான பாடம் என்னவென்றால், இந்த சஹாபி தொழுகையில் ஓதிய இந்த திக்ரை நாம் வழக்கமாக கூட ஓதலாம். நம்முடைய வாழ்நாளில் இன்ன பிற சமயங்களிலும் கூட ஓதலாம். அதிகப்படியான நன்மைகளை பெற்றுத் தருவது என்பது மட்டுமல்ல, மலக்குகள் நம்மை பாராட்டுகிறார்கள், நம்முடைய நன்மைகளை தூக்கி செல்வதற்கு அல்லாஹ்விடத்திலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. இனி வரும் காலங்களில் வாய்ப்பிருந்தால் தினசரி இதை பின்பற்றுவதற்கு முயற்சிப்போம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.